அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ரொம்ப சீரியஸான விஷயம் நம்ம பேச போகிறது. இது எல்லார்கிட்டையும் இந்த தப்பு இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்துருவோம். ஒன்று, எங்களுடைய ஆண்டாள் டீம் வாஸ்து கிளாஸ் ஆனது 5, 6, 7, 5, 6, 7 எடுக்க போகிறாங்க. கன்ஃபார்ம்டு. என்னை வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட் நாள் மட்டும் வந்து ஓப்பனிங் செரமனி ஒரு 1 ஹவர் பேசி கொடுங்க, இல்லை 2 ஹவர் பேசி கொடுங்கன்ட்டு நான் ஷோராக பண்ணுறேன்னு இருக்கேன். வாஸ்து பற்றி இல்லை, purpose of Andal Vastu travel அப்படின்றது தான். நம்பர் 2, இதோட நோக்கம் வந்து வாஸ்து விஞ்ஞானிகளை உருவாக்குவதல்ல. எங்களுக்கு ஆட்கள் வேண்டும், நிறைய சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அப்போது ஒரு தொழிலை கற்றுக் கொடுக்குறோம். தொழிலில் ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், கற்றுக் கொடுக்குறதோடு எங்களுடைய கடமை முடிந்தது அப்படின்னு இல்லாமல் அவர்களையும் அரவணைத்து எல்லோருமே ஒரு இலக்கை நோக்கி பிரயாணப்படணும் அப்படின்னும் போது இது ஒரு அசாத்தியமான விஷயம் என்பதால் கொஞ்சம் மெனக்கெடுதல் வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் இந்த வகுப்பு உங்களை ஒரு மாற்றக்கூடிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன் your life அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்காட்டாக இது இருக்கும். இப்போ நான் திரும்பவும் சொல்லிட்டேன், என்னோடய கரியரில் வாஸ்து கிடையாது. ரெண்டாவது வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அதெல்லாம் யாரும் யார்கிட்டையும் பேசுனதில்லை. நான் அதை நிச்சயமாக பேசுவேன். இந்த சப்ஜெக்டை, நான் இன்றைக்கி பேச போகிற விஷயத்தை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் நான் பார்க்குற பார்வை வேறு, மற்றவங்க பார்க்குற பார்வை வேறு. ஸோ அதனால் நான் வந்து தனித்து இருப்பேன், தனித்து இருக்கின்றேன், தனித்து இருந்தேன், தனியாக வந்தேன், தனியாக இருக்கின்றேன், தனியாக போக போகின்றேன். நடுவில் உங்களுடன் ஒரு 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 ஹாப்பி மூமெண்ட்ஸோட ஒரு லைஃப், அவ்வளோதான். ஸோ நீங்கள் அதில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா 9442636363, 9442636363 63ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திரும்ப சொல்கிறேன், 9442636363.
இது வந்து டீம் ஆஃப் பீப்புள், நான் பேர் சொல்ல விரும்பல. இப்போ நடுவில் வந்து ஒரு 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 1 வீக்காக ஒரு டிஸ்பியூட் இருந்தது புதுக்கோட்டை மனோகர் சாரோட. அவர் வந்து இன்றைக்கி நேற்று நைட்டு கூப்பிட்டு ஒரு 12 மணிக்கு கூப்பிட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் திருநெல்வேலியில் வச்சு பேசி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியாச்சு. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், யாரோ சொன்னதை கேட்டு ஒரு வெறுப்பான வார்த்தைகள், எல்லாத்துலேயும் எல்லோரும் மனிதர்கள். நான் சொன்னது ஒன்று தான், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சண்டை போடுறது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக கம்யூனிகேட் பண்ணிட்டேன். ஸோ அந்த வகையில் Manohar, Pudukkottai Manohar will also be the part of our team. அவர் தான் அது வந்து அவரும் இன்னொரு லேடி ஒருத்தவங்களும் ஃப்ரண்ட் அண்ட் பண்ணுவாங்க. பேக் எண்ட் வந்து திரு அனந்தகிருஷ்ணன் மற்றும் ரகு ரெண்டு பேரும் பேக் எண்ட் பண்ணுவாங்க, பேக் எண்ட் ஒர்க்கு. இல்லை, எங்கள் டாக்டர் பிச்சுமணி வந்து நான் வரேன்னு சொன்னார். அப்போ அவர் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. யூஸ்ஃபுல்லான கிளாஸாக இருக்கும். 100% நான் வாட்ச் பண்ணுறேன். ரெண்டாவது, மாதா அமிர்தானந்தமயியை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. நம்ம ஒரு 60-70 நாளுக்குள்ளே டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மாசாக வந்து அம்மா போய் பார்ப்போம். 9150623623, 9150 623 623. அந்தந்த வட்டாரத்துலேருந்து வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்படும். அதுக்கான கட்டணம் என்னவோ நான் ஏசி ஏசி நீங்கள் கொடுத்து நீங்கள் வாருங்கள். அங்கே என்ன ஃபெசிலிட்டி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணுமோ கொடுத்து ஒரு ஹாப்பி ட்ரிப் போயிட்டு வந்துடலாம். நம்பர் 3 வந்து டெல்லி வந்து ஒரு வீரமங்கை வேலுநாச்சியார் ப்ரோக்ராம் மார்ச் 29 டெல்லி போகன்றிருக்கு. நண்பர்கள் ஒரு 10 பேரோட டெல்லி போகிறேன். அந்த ப்ரோக்ராம் பற்றிய டீட்டெயில்ஸ் நான் அப்புறம் சொல்கிறேன். அது ஒரு 3 முதலமைச்சர்கள், 2 துணை முதல்வர்கள், ஒரு முதல்வர், ராஜ்நாத் சிங் இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவரோட தலைமையில் நடைபெறக்கூடிய விழா, ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபங்க்ஷனு. ஸோ அதை நான் அப்டேட் உங்களுக்கு பண்ணுறேன். அதுபோல் சித்திரை 1 வந்து கரூரில் மீட் பண்ணலாமா மீட் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. அதுக்கும் உங்களுடைய நான் மீட் பண்ணுறேன், இவ்வளோ பேரோட மீட் பண்ணுறேன். ஃபுட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம நல்ல ஃபுட்டை கொடுத்துருவோம். ஒரு 9 to 6 program வச்சுக்கலாம். அதுக்கும் வந்து நீங்கள் 7200569569 இல்லை, நீங்கள் வந்து சாய்ஸ் வாக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடலாம். 919442636363 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஸோ that வந்து எவ்வளோ கவுண்ட்ஸுன்றது நாங்கள் தயார் பண்ணிக்கலாம். 94 42 63 63 63 நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா கரூர் ப்ரோக்ராம் குறித்து 2-3 நாட்களுக்குள்ளே ஒரு தெளிவான முடிவெடுத்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். அண்டு ரெண்டு விஷயங்கள் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நேற்று ஒரு சங்கர் டிஃபன் சென்டர்னு சொல்லிட்டு அம்பாஸ் முத்த ஒரு கடையில் சாப்பிட போகிறோம். 4 பேர் சாப்பிட்டோம். பில் கேட்குறேன் 502 ரூபான்னு சொல்கிறாரு. நான் 500 ரூபா கொடுக்குறேன், 2 ரூபாய் நான் நாளைக்கு வரும்போது தரேன்ட்டு. பரவாயில்ல சார், தர வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு முன்னாடி தான் வந்து அவர்கிட்ட நான் பேசுகிறேன். நல்ல மனிதர், ஃபுட்டு எக்ஸ்ட்ராடனரியாக இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சார் நீங்கள் காலை உணவு என்ன பண்ணுவீங்க, மதிய உணவு எப்படி இருக்கும்லாம் கேட்டுட்டு, நீங்கள் வடையெல்லாம் பாமாயில் போடுவீங்களோ அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு அவர் சொன்னார். எங்களுக்கு வந்து கடலை எண்ணெயில் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பாசிபிள் இல்லைன்னு சொல்லிடுறாரு. நான் அவரும் வந்து நான் சார்ந்த இயக்கத்தை சேர்ந்தவர், நான் யாருன்றதெல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணிக்கல. போனோம், சாப்பிட்டு வந்துட்டோம். இதுதான் நடந்த சம்பவம். இதில் வந்து ஒரு பெரிய மெசேஜ் இருக்குது. என்ன மெசேஜ்? ஒன்று, 502 ரூபா பில்லு, 502 ரூபா கொடுக்கணும். சொக்கலிங்கம் மாதிரி யார் இருந்தாலும் அந்த இடத்துல மனநிலை எப்படி இருக்குன்னா, 500 ரூபா கொடுக்குறோம்ல, 2 ரூபா பெரிய கேட்டுற, இவனுக்கு 2 ரூபா கொடுக்கணுமா, அது டிஸ்கவுண்ட்டாக இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த ஹோட்டல் ஓனருக்கு வாங்குறவனுக்கு 500 ரூபா கொடுத்துட்டால 2 ரூபா தானே போனால் போட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலை. ரெண்டுமே மிகப்பெரிய தவறான மனநிலை. இந்த ஓசி மனப்பான்மை நமக்கு இருக்கக்கூடாது, ஓசி மனோபாவம் இருக்கக்கூடாது. 502 ரூபானா நீங்கள் 510 கொடுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது 8 ரூபா மைனஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லலாம். 500 ரூபா கொடுத்துட்டேன், 2 ரூபா காந்தி கணக்கில் வச்சுக்கோ, காந்தி என்றைக்கு வந்து அக்கௌண்ட் செட்டில் பண்ண போகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகிறது வந்து தவறானது. நம்பர் 2, நான் வந்து நிறைய கொடுத்துட்டேன், அதனால் 2 ரூபா விட்டு கொடுத்துன்றது தவறானது. இவனுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்றது அதை விட மிக தவறானது. நம்ம தான் இவ்வளோ கொடுத்துருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் பணம் குறித்த ஒரு விஷயத்தில் ஒரு 502 ரூபான்னு ஒரு பில் வர இடத்துல 2 ரூபாய் நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா பணம் உங்களை நோக்கி வரும். 502 ரூபா வர வேண்டிய இடத்துல 500 ரூபா கொடுத்தா போதும், 2 ரூபா வர வேண்டான்னு ஒருத்தர் சொல்கிறார், ஓனர் சொல்கிறான்னா அவர் பணத்துக்கு கஷ்டப்படுவார். When it is a business, it has to be dealt as a business. Business வந்து பிஸ்னஸாக தான் நடத்தப்படணும். உறவு முறைகளுக்கோ நட்புகளுக்கோ பிஸ்னஸில் டிரான்சாக்ஷனில் வாய்மொழி வார்த்தைகளுக்கோ வந்து இடமில்லை. அப்போது நீங்கள் பிஸ்னஸை பிஸ்னஸாக நடத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பணம் வரணுமோ அந்த பணம் வரணும், என்ன பணம் போகணுமோ அந்த பணம் போகணும்.
இப்போ நீங்கள் வந்து நான் 502 ரூபா கொடுக்கல, நான் ஆக்சுவலாக 500 ரூபா தான் கொடுத்தேன். நான் நாளைக்கு போகும்போது பணம் கொடுத்துருவேன், அது ஒரு விஷயம். பட் அந்த இடத்துல ஒரு சிந்தனை, பெரும்பான்மையான மக்களுக்கு நான் பார்த்த வரைக்கும் பெரிய பில் பே பண்ணிட்டோம், இது 1 ரூபாய் 2 ரூபாய்லாம் மேட்ரா, இது கொடுத்துட்டு போட்டுமே அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வர வேண்டிய பணம் தடைப்படும். அதே போல் 2 ரூபா தானே, 500 ரூபா வந்துச்சா நம்ம லாபத்தில் 2 ரூபா போனால் போதுன்னு ஒருத்தன் விட்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல பண வரவு தடைப்படும். ஆக்சுவலாக எனக்கு இது வந்து ஒரு ஒரு வெகுளித்தனமான ஒரு அனுபவம். ஒரு நண்பர் ஒருவர், அவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறார். அவருக்குன்னு ஒரு இடம் வாங்குறார். இடம் வாங்கும்போது 25 லட்ச ரூபாய்க்கு வாங்கிடுறார். விற்றவர் ஒரு முஸ்லீம். 25 ரூபா கொடுத்தோடனே அந்த நண்பர் என்ன பண்ணார்னா, என் நண்பர் 2 பேருக்கு இடம் வேணும்னு கேட்குறார். சரி வர சொல்லிடுங்க, நான் கொடுத்துட்றேன்னு சொல்கிறார். ஆனால் அவங்க 2 பேரும் கிளம்பி வந்துடுறாங்க. ஒருத்தவங்க வெளிநாடு ஃப்ரான்ஸ்லேருந்து வராங்க, இன்னொருத்தவங்க வேறு ஏதோ பெங்களூர் ஒசூர்லேருந்து வராங்க. அப்போ இடம் இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதாவது வந்து ஒரு முஸ்லீமு, இன்னொரு வந்து முதல் முதல்ல அந்த முஸ்லீம்லேருந்து இடம் வாங்கினது வந்து கணேஷ். கணேஷ் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸும் என் கூட இடம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி 2 பேரை வந்து வர சொல்லிடுறார். வந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடம் இல்லைன்னு சொல்லிடுறார் அந்த பாய். உடனே கணேஷ் என்ன பண்ணுறாருன்னா, தாங்கிட்ட இருந்த இடத்த விற்கிறார். இடத்த விற்றோடனே அவருக்கு அதில் வந்து 5 லட்ச ரூபா லாபம் வந்துடுது. உடனே அந்த பாய் வந்து அந்த கணேஷ்க்கு லாபம் வந்துச்சுன்னொடனே அவர் வீட்டுக்கு வந்து வெக்கமே இல்லாமல் சூடு சொரணை இல்லாமல் வந்து உட்காந்து, அப்படி தான் நான் நினைக்கிறேன், நான் பார்க்குற அந்த விஷயத்தை, உங்களுக்கு இதில் லாபம் வந்திருக்கு, எனக்கு நான் அன்றைக்கி கொடுத்தம்போது உங்களுக்கு 25 ரூபா தான் கொடுத்தேன், 30 ரூபா வந்திருக்கு, உங்களுக்கு நான் 10,000 ரூபா கம்மியாக கொடுத்துட்டேன், ஆனால் எனக்கு 1 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு வாய் விட்டு. அப்போ நான் அந்த இடத்துல இருக்கேன் நான். எனக்கு அந்த பாயை வந்து நல்லா நச்சு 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 நச்சுன்னு நடுமண்டையில் கொட்டி தூக்கி போட்டு மிதிக்கணுன்ற மாதிரி இருந்தது. ஆனால் அவர் கேட்டது சரியாக தவறான்றது விஷயம் அல்ல. இங்கே உங்களுக்கு வந்து லாபத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறது தவறு. அவர் அதுக்கு வந்து சொன்ன காரணம், உங்களுக்குன்னு கொடுத்தனால நான் 25 ரூபா கொடுத்துட்டேன், நான் அடக்க விலை வந்து 26 ரூபா, அப்போ எனக்கு 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லிட்டு. அப்போ கணேஷ் சொல்கிறார், யோ இந்த டீல்லாம் முடிஞ்சு நான் இடத்தெல்லாம் வாங்கி 6 மாதம் ஆச்சு, இப்போ நான் உனக்கு 26 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய 25 ரூபா கொடுத்துட்டேன்னா அது சரியாக இருக்காது. இப்போ இதே இன்றைக்கி வேலை 20 ரூபா 20 லட்ச ரூபா தான் போனால் நீ 6 லட்ச ரூபா கொடு, 5 லட்ச ரூபா பணத்தை கொடுப்பியா அப்படின்னு கேட்டோன்னே அவர் எழுந்துச்சு போயிட்டார். பட் நம்மளை நிறைய பேர் பண விஷயத்தில் நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனுக்கு பணம் வரும்போது சேரை போட்டு எப்படியாவது அதுலேருந்து பணம் பறிச்சிடணும் அப்படின்ற மனநிலை இருக்கின்றது. இதுவும் தவறு. 502 ரூபாயில் 2 ரூபா தானே அப்படின்னு அதை டிஸ்கவுண்ட் பண்ணக்கூடிய மனநிலை ஒரு கஸ்டமருக்கு இருக்குன்னா அது தவறு. 500 ரூபா வந்துச்சு 2 ரூபா தானே போனால் போதுன்ற மனநிலை அந்த ஓனருக்கும் அது அவன் பார்வையில் என் பார்வையில் அந்த ஓனர் செய்கிறது மிகப்பெரிய தவறு. மூணாவது, ஒரு பிஸ்னஸ் நடந்துருச்சு, இது நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன், ஆனால் இன்றைக்கி இது போல் நடந்துருச்சு, அதனால் எனக்கு வந்து நான் 1 லட்ச ரூபா நஷ்டமாயிட்டேன், எனக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருங்கன்னு ஒருத்தன் கேட்குறான்னா அதுவும் தவறு. அது கிரீடினஸ். அப்போ பணம்னு வரும்போது அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணும்போது வெவ்வேறு விதமாக நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். அதுக்கு வெவ்வேறு விதமான பரிமாணங்கள் உள்ளது. அப்போது இந்த இடத்துல என் நண்பர் கணேஷ் வந்து அந்த 1 லட்ச ரூபா கொடுத்துருந்தார். அவர் கேட்டிருந்தார், ஆமாம் அவர் நியாயப்படி கேட்குறாரு அப்படின்னு கொடுத்துருந்தாருன்னா அவர் வந்து நல்லவர்னு நம்ம பாராட்டலாம். ஆனால் கொடுத்துருந்தா என் பார்வையில் முட்டாள். நான் ஏன்னா என்னோடய கேள்வி ரொம்ப சிம்பிள். அந்த 25 லட்ச ரூபா இடம் 20 லட்ச ரூபா மாறிடுச்சுன்னா 5 லட்ச ரூபா விற்றவன் கொடுப்பானா? ஐயோ நான் உங்கள்கிட்ட வாங்கின இடம் வாங்கினேங்க, 5 லட்ச ரூபா கம்மியாக போதுங்க, எனக்கு என் பணத்தை உங்கள்கிட்ட தானே இருக்குது கொடுங்கன்னா, சார் அதெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டாச்சு, டீல் முடிஞ்சது, நல்லதோ கெட்டதோ இனிமேல் என்கிட்ட வராதிங்க அப்படின்னு தானே கையை தூக்குவாங்க. அப்போ அது சரினா இதுவும் சரிதானே, அப்போ அது தப்புனா இதுவும் தப்பு தானே. நம்ம கேட்குறது தப்புனா அப்போ அந்த நஷ்டமும் தான் அது கொடுக்கணுன்றதும் சரியான வாதமாக தானே இருக்க முடியும். அப்போ இந்த இடத்துல இது போன்ற எண்ணங்கள் எதால் வருகின்றது, இந்த மனோநிலை எதனால் வருகின்றது? நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நிறைய சுற்றுப்பயணம் பண்ணும்போது நிறைய பேரை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் உங்களை கண்ணில் வந்து தெரிய வரும். அதில் என்ன நீங்கள் பெருசாக புரிஞ்சுக்கலாம், இந்த மனநிலைக்கு காரணத்துக்காக அதை சொல்கிறேன். பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது அப்படின்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா you will be the happiest person in the world. எல்லாரும் பிரச்சனையோடு இருக்காங்க, ஒரு ஒருத்தருக்கும் டைமென்ஷன்ஸ் வேறு, என்ன சொல்கிறது, வெயிட் வேறு, அதோடைய அந்த பிரச்சனையோடைய வலி, அதோடைய பாரம், இதெல்லாம் வெவ்வேறு விதமாக இருக்கும். ஒருத்தருக்கு பணம் பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு உடம்பு பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு இருமல் பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தனுக்கு வந்து காதல் பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தனுக்கு மனைவி பிரச்சனை, ஒருத்தர் கணவன் பிரச்சனை, மாமனார் மாமியார், இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கேலில் நம்ம இந்த விஷயங்களை நம்ம பேசலாம். ஒரு அப்பா ஒரு பையன், அந்த பையன் சின்ன வயசில் வளர்க்கப்பட்ட போது அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா எனக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது அவரே பார்ப்பார், அந்த பிரச்சனையை அனலைஸ் பண்ணி, இது இவ்வளோ தானே, அதெல்லாம் சால்வ் ஆகிடும் அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் அந்த அப்பா சொல்லிகிட்டே இருப்பார்.
நாளடைவில் அந்த பையன் வளர்ந்த பிறகு அந்த பிரச்சனைகள் வந்து வரத்துக்கு முன்னாடியே அவன் அதை யூகித்து பிரச்சனை வரும்போது அவனை வந்து கடுகடுப்பாக முகத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப டஃப்பாக அப்படிலாம் டீல் பண்ணுறதில்ல, சிரிச்சுக்கிட்டே அந்த பிரச்சனைகளை அணுகுவான், பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவான். ஒரு நாள் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இது போல் சால்வ் பண்ணதுக்கு பிறகு அப்பா கிட்ட போய் பேசுவான். அப்பா, நான் எப்போ கேட்டாலும் எந்த பிரச்சனைன்னு சொன்னாலும் இவ்வளோதானே, இதெல்லாம் ஒரு மேட்ராடா, விட்றா, இதெல்லாம் சால்வ் ஆகிடும்டான்னு நான் சொல்லியிருக்கீங்க, எப்படிப்பா இது? ஆனால் இப்போ எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு பெருசாக தெரியல, ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுதுப்பா, நீ சொல்லிக் கொடுத்த இந்த விஷயம் அந்த மந்திரம் தான்ப்பா காரணம்ன்ட்டு. அப்போ அவர் சொல்லுவார், நான் சின்ன வயசில் நான் வளர்ந்த போது எனக்கு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்ட போது இவ்வளோ பெரிய பிரச்சனையா, அவ்வளோதான் நீ காலி அப்படின்னு என்னை அந்த காலை பிடிச்சி இழுத்து வானத்தில் பறக்க விடாமல் தரையிலேயே என்னை உட்கார வைத்த மனிதர்கள் அதிகம் என்னை சுற்றி இருந்தார்கள். அதனால் நான் வந்து என் அனுபவத்தில் என்னுடைய பிள்ளைகள் வந்து இது போல் சம்பவத்தை கடந்து வரக்கூடாது, அப்போ தான் நான் வந்து முடிவெடுத்தேன். இவ்வளவு அப்படின்றதுக்கும் இவ்வளவு தானே அப்படின்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. அப்போது யாரால் அந்த பண விஷயத்தை வந்து சரியாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், 2 ரூபாய் எக்ஸ்ட்ராவும் வேண்டாம், 2 ரூபா நமக்கு வர வேண்டிய பணமும் வரணும், அடுத்தவன் சம்பாதிக்கிறான்ட்டு அவன் வீட்டில் உட்காந்து போய் எச்சக்கலை நாய் மாதிரி பணம் கேட்குறது, இதெல்லாம் வந்து காமனான விஷயம், இதெல்லாம் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி ஹேண்டில் பண்ணான்னா, இவ்வளவா அப்படின்ற மனநிலை இல்லாமல் இவ்வளோதானே, இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், இதுவும் எதுவும் கடந்து போகும், எல்லாம் கடந்து போகும் அப்படின்ற ஒரு லைட்டான மனநிலையை நீங்கள் பெற்றுட்டிங்கன்னா பிரச்சனையை எளிதாக அணுக ஆரம்பிச்சிருவீங்க. பிரச்சனைகள் எளிதாக அணுகுச்சுன்னா பிரச்சனை தீர்ந்துடும். பிரச்சனை தீர்ந்துன்னா அப்போ நீங்கள் பணன்ற விஷயத்தில் உங்களோடது உங்களோடது, அவங்களோடது அவங்களோடது, அந்த 2 ரூபா 1 ரூபா கூட அடுத்தவங்களோட பணத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணணும், அதை டிஸ்கவுண்ட்டாக கேட்டு பண்ணணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வராது. இது நான் உணர்ந்த விஷயம். ஒரு சாதாரண 2 ரூபா தான், ஆனால் அது உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயமாக நான் சொல்லக்கூடிய இந்த அனுபவபூர்வமான இந்த பாணி இருக்கும். இவ்வளவுதானே அப்படின்றதுக்கும் இவ்வளவா என்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. இவ்வளவு தானே அப்படின்னு இல்லை, இனிமேல் வந்து எல்லா பிரச்சனையும் அணுக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை இன்று மட்டுமல்ல எல்லா நாள்லையுமே ரொம்ப அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் லயித்து வாழ ஆரம்பித்து விடுவீர்கள். நீங்கள் அனைவரும் லயித்து வாழ்க்கையை வாழாமல் கொண்டாடி மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிக்கும் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மனுக்கும் என் மனமார்ந்த நன்றி. திருச்செந்தூர் பழனி முருகர் 2 பேருக்கும் ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று பாடி பாடும் இவ்வாணுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.